ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சாதகமான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதிர்ச்சிக்குரிய தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கு. அது மட்டுமல்ல, சென்சார் போர்டுல இருந்த ஐந்து நபர்களில் ஒருவர் சேர்மனுக்கு எழுதிய கடிதம் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கியிருக்கு. விஜய் அவர்களுடைய கடைசி திரைப்படம் இதோட வந்து அரசியல் களத்துல முழுமையாக குதிக்கப் போகிறார். அவருடைய அரசியல் அபிலாசைகளை குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பெரும் ஆயுதமாக இந்த திரைப்படம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னால வெளியாகுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழும்பி இருக்கிறது. விஜய் அவர்களுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஒரு பெரும் சிக்கலில் விஜய் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாரா? இதற்கு பின்னால் நடக்கக்கூடிய அரசியல் என்ன, காரணங்கள் என்ன, பார்ப்போம் காணொலி. விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், திரைப்படத்துறையினர், இன்னும் சொல்ல போனா தமிழக மக்களே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகும் அப்படிங்கிறது. ஏன்னா விஜய் அவர்களுடைய கடைசி திரைப்படம் மட்டுமல்ல, அரசியலுக்கு அவர் வர்றதுக்கு முன்னால வரக்கூடிய திரைப்படம், அவருடைய அரசியல் அபிலாசைகளை ஏந்தி வரக்கூடியது. நிச்சயமாக அரசியல் கட்சிகளை எதிர்த்து கடுமையான வசனங்கள், வாதங்கள் இதுல இருக்கும், காட்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பரவலாக பேசப்படுகிறது. அப்போ இது பொங்கலுக்கு வந்தா சிறப்பாக இருக்கும், நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் விஜய் அவர்களுடைய கணக்கு. அதனுடைய அடிப்படையில தான் இந்த திரைப்படத்தை எடுத்து முடிச்சு அவங்க சென்சார் போர்டுக்கு அனுப்புறாங்க. சென்சார் போர்டும் இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகள் எல்லாம் பார்த்துட்டு சில இடங்களை வந்து நீங்க வந்து காட்சிகளை நீக்கணும், சில இடங்கள்ல மியூட் பண்ணணும், அதை பண்ணி தந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சான்றிதழ் வழங்கலாம். You bar ஏ சான்றிதழ் தான் இதற்கு வழங்குவதாக சொல்லப்பட்டது வாய்மொழியாக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நிலையில இந்த சென்சார் போர்டு சான்றிதழ் கொடுக்கணும்ல, வாய்மொழியாக சொல்லிட்டாங்க. இவங்க திரைப்படத்தை கொண்டு வர்றதுக்கான அத்தனை வேலைகளையும் செய்கிறாங்க. சில தியேட்டர்கள்ல வந்து முன்பதிவு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் இவர்களுடைய கைக்கு இந்த சான்றிதழ் வரல. இவர்களுக்கு பதட்டமாகுது. இவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாம், நீதிமன்றத்துக்கு போனாதான் உடனடியாக நமக்கு இந்த திரைப்படம் சென்சார் சான்றிதழ் வழங்கி கிடைக்கும் அப்படிங்கிற பார்வையில இவர்கள் நீதிமன்றம் போறாங்க. நீதிமன்றம் போகும்போதான் அதிர்ச்சிக்குரிய விஷயத்தை சென்சார் போர்டு பேசுது. என்ன, ஐந்து நபர்கள் இந்த இதை பார்த்தாங்க, திரைப்படத்தை பார்த்தாங்க. பார்த்து அதுல ஒரு நபருக்கு இந்த திரைப்படம் சார்ந்து ஆட்சேபனை இருக்கிறது. அவர் வந்து சென்சார் போர்டு சேர்மனுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இந்த சான்றிதழ் கொடுக்கறது நாங்க இல்லை, டெல்லி தான் அதை பார்த்துட்டு சேர்மன் தான் வந்து சான்றிதழ் வழங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்றாங்க.
இவர்களுடைய வாதம் என்னதாக இருக்கு? திரைப்பட அந்த குழுவினுடைய வாதம், ஐந்து பேர் கொண்ட குழுவில் நான்கு பேர் பார்த்துட்டாங்க. பார்த்து அவர்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லை. ஏற்கனவே சொன்ன அந்த காட்சிகளை எல்லாம் நாங்கள் நீக்கிட்டோம், மியூட் பண்ணிட்டோம். அதற்கு பிறகு ஏன் நீங்கள் வழங்கலை அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. அதனுடைய அடிப்படையில் நீங்கள் எங்களுக்கு உடனடியாக சென்சார் சான்றிதழ் வழங்குறதுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வாதிடுறாங்க. தனி நீதிபதி பி டி ஆஷா அவர்கள் ரெண்டு நாள் கழிச்சு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த திரைப்படத்திற்கு நீங்க சென்சார் சான்றிதழ் வழங்கணும் அப்படிங்கிற உத்தரவை வந்து வழங்குறாங்க. இதற்கு எதிராகத்தான் சென்சார் போர்டு வந்து நீதிமன்றம் போகுது. நீதிமன்றத்துக்கு போய் இந்த உத்தரவுக்கு தடை வாங்குறாங்க. அப்புறம் வந்து உச்சநீதிமன்றம் போய் அது விசாரணையில வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில உச்சநீதிமன்றம் மறுபடியும் இந்த பந்தை தூக்கி உயர்நீதிமன்றத்துக்கே அனுப்புது. உயர் நீதிமன்றத்திலேயே இதை விசாரிச்சு நீங்க முடிவு செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஏற்கனவே தனி நீதிபதி பி டி ஆஷா அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சதுனால இப்போதைக்கு இரண்டு பேர் கொண்ட அந்த பெஞ்சில் இந்த திரைப்படம் சார்ந்த வழக்கு வந்து விசாரிக்கப்படுகிறது. இந்த விசாரணையில மிக மிக முக்கியமாக என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, இன்னைக்குள்ள தீர்ப்புல இதுல சென்சார் போர்டு முன்வைத்த வாதம் என்னன்னு சொன்னா, இந்த வழக்குல எங்களுடைய பதிலை கேட்கவே இல்லை. எங்களுடைய பதிலை கேட்காமலே பி டி உஷா நீதிபதி அவர்கள் வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்கிட்டாங்க, அதனால இது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே வந்து ஜனநாயகன் திரைப்படக்குழு அவர்கள் முன்வைத்த வாதத்தை வந்து சொல்றாங்க. ஏன்னா ஐந்து பேர் கொண்ட குழு, அதுல நான்கு பேர் வந்து ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லி தெரிவித்த பிறகு ஒரு நபருடைய வாதம் வந்து ஏற்கப்படுமா அப்படிங்கிறது தான் இவர்களுடையதா இருந்தது. ஏற்கனவே நமக்கு தெரியும், கரூர் சம்பவத்துல உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வரும்போது தவெக தரப்பு வாதங்களை கேட்காமலே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமினுடைய விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இப்ப தவெக தரப்புல என்ன சொன்னாங்க, எங்களுடைய வாதத்தை வந்து நீங்க கேட்கவே இல்லை, அதனுடைய அடிப்படையில தான் ரத்து செய்யப்பட்டு சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே வாதம் இங்கேயும் வந்து செல்லுபடியாகும் அப்படிங்கிறது தான் இவர்கள் பேசக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்ப என்னன்னா, இந்த ஒரு நபர் சேர்மனுக்கு எழுதிய கடிதம் இருக்குல்ல, அந்த கடிதத்தை இவர்கள் கோர்ட்ல வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. யார் எழுதுனாங்க அப்படிங்கிற பேர் வந்து வெளியிடப்படலை. ஏன்னா அது ரகசியமாக வைக்கப்படும், காக்கப்படும் அப்படிங்கிறதுடைய அடிப்படையில இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து நபர்களும் இந்த திரைப்படத்தை பார்த்து ஓகே சொன்ன பிறகு கூட சேர்மனுக்கு இதை நிறுத்தக்கூடிய அதிகாரம் உண்டு. சந்தேகம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த திரைப்படத்தை மறுபடியும் அவர் பார்த்து ஒருவேளை ஆட்சேபனைக்குரிய விஷயங்கள் இருந்தால் இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு தடை விதிக்கலாம், இந்த சான்றிதழ் வழங்காமல் இருக்கலாம். அப்படி நிறைய திரைப்பட தணிக்கை சம்பந்தமாக சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு இருக்கு, அந்த விஷயங்களை கேட்கவே இல்லை அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாதம் அப்படிங்கிறத இவர்கள் முன்வைக்கிறாங்க. இப்போ என்னன்னா, இந்த ஆட்சேபனைக்குரிய கடிதம் வெளியாகி இருக்கிறது. இந்த கடிதத்துல என்ன பேசியிருக்கிறான்னு சொன்னா, அதிபயங்கரமான விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாங்க. வெளிநாட்டு சக்திகள் இங்க இந்தியாவுக்குள்ளால புகுந்து இங்க ஒரு பிளவுவாதத்தை உருவாக்குற மாதிரியான காட்சிகள் இருக்கிறது. இது இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பேசப்படுகிறது. அது மட்டுமல்ல, மாநில அதிகாரங்களை வலியுறுத்தக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. மாநில அதிகாரங்கள்னா தனிநாடு, தனித்தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நம்ம நெடுங்காலமாக பேசிட்டு இருக்கோம். தமிழகத்துல பல்வேறு குழுக்கள் வந்து அதை வந்து மௌனமாக பேசிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் இதுல வைக்கப்படுகிறது. இது பதற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மிகப்பெரிய சிக்கலை வந்து இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்திய இராணுவத்தினுடைய லட்சணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த படைகளை வந்து தவறாக, அந்த படைகளில் இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் தவறான முறையில் இருக்கு. இதுதான் ஆட்சேபனைக்குரியது. இப்படியே இந்த திரைப்படம் வெளியிட்டா மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும், சமூக பதட்டத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் கேட்டுட்டு தான் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஸ்ரீ வட்சவா, அருள்முருகன் ஆகியோர் கொண்ட இந்த பெஞ்சு வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அவர்கள் தனி நீதிபதி பி டி ஆஷா அவர்கள் வழங்கிய இந்த தீர்ப்பை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ரத்து பண்ணிட்டு மறுபடியும் ஒன்னையிலேருந்து நீங்க இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படிங்கிற உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு மறுபடியும் பி டி ஆஷா அவர்களுடைய பெஞ்சுக்கு வரலாம். இல்லைன்னா அவர்கள் ஏற்கனவே இந்த தீர்ப்பு வழங்கினதுனால அவர்கள்ட்ட இல்லாம இன்னொரு பெஞ்சிற்கு இந்த வழக்கு வந்து மாற்றப்படலாம். அப்போ ஒன்னையிலேருந்து இந்த வழக்கை மறுபடியும் விசாரித்து மறுபடியும் இதனுடைய தீர்ப்பு வரும். இதற்கு முன்னால சென்சார் போர்டு என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த ஆட்சேபனைக்குரிய இந்த கடிதம் வந்த பிறகு இதை வந்து ஒரு மறு தேர்வுக்குழுவுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். அதற்கு இந்த தேர்வுக்குழு அமைக்கிறதுக்கு ஒரு இருபது நாட்கள் ஆகும். அதற்கு பிறகு அவர்கள் இந்த திரைப்படத்தை பார்த்து அவர்கள் சென்சார் வந்து வழங்குவாங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டது. ஒருவேளை இந்த நீதிமன்றத்தில் இது முடியலை, வேண்டாம், நீதிமன்றத்தில் வச்சு இந்த விஷயங்களை பேச வேண்டாம், சென்சார் போர்டுக்கே நாங்கள் மறுபடியும் போகிறோம் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் சொன்னால் ஒரு மாதத்துக்குள்ளால இதை பேசி இன்னொரு ரிவ்யூ குழுவிற்கு இந்த திரைப்படம் போய் அதை பார்த்து அதற்கான சான்றிதழ் வழங்கப்படலாம். இப்படி ஒரு சுமூகமான முடிவுக்கு இந்த திரைப்பட குழுவினர் போய் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை வந்து செய்யலாம். இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போய் மறுபடியும் விசாரித்து எப்போ இந்த வழக்கை எடுப்பாங்க, எப்போ விசாரித்து எப்போது இந்த தீர்ப்பு வரும், அந்த தீர்ப்பு இந்த திரைப்படத்திற்கு சாதகமாக வருமா, மறுபடியும் வந்து நீங்கள் சென்சார் போர்டே இதை பார்த்துக்குங்க, மறு ரிவ்யூவுக்கு இந்த திரைப்படத்தை வழங்குங்க அப்படின்னு சொன்னால் இது இழுத்தடிச்சு போயிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, இப்போ தேர்தல் காலம், இந்த தேர்தல் காலத்தில் இப்போ மார்ச்சிலேயே வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம். எப்போ தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்களோ அதற்கு பிறகு இந்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கான சிக்கல் அதிகரிக்கும். என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் இருக்கிறதுனால ஆட்சேபனைக்குரிய அரசியல் ரீதியான கருத்துக்களும் வசனங்களும் இந்த திரைப்படத்தில் இருக்கும். அதனால இந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா தவெக கட்சிக்கு சாதகமான பிரச்சார கருத்துக்கள் இந்த திரைப்படத்தில் இருக்கும் அப்படிங்கிறத யாராவது வலியுறுத்தினா, இதற்கு எதிராக யாராவது எலெக்ஷன் கமிஷனுக்கு போயாச்சுன்னு சொன்னா இந்த திரைப்படம் வெளிவராது. இனி எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு சாவகாசமாகத்தான் இந்த திரைப்படம் வெளிவரும். அதற்கு முன்னால வெளிவர்றதுக்கான எந்த வாய்ப்பும் சூழலும் இல்லை. அப்படிங்கிறதுனால இது மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளால ஜனநாயகன் திரைப்படத்தை கொண்டு தள்ளி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. ஒரு பக்கம் டெல்லியில நடக்கக்கூடிய சிபிஐ விசாரணை, அவர் உள்ளால போயிட்டு வந்து ஒரு சிக்கலும் இல்லை, அது சுமூகமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நிர்மல்குமார், அருண்ராஜ் மாதிரியான ஆட்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாலும் அவருக்கு பெரிய நெருக்கடியை சிபிஐ கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் வெளிவரக்கூடிய தகவலாக இருக்கிறது. இப்ப ஜனநாயகன் திரைப்படத்திற்கும் மிகப்பெரிய சிக்கல் இப்போது உருவாகி இருக்கிறது. பெரிய நெருக்கடியை, ஒரு சுணக்கத்தை விஜய் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த சுணக்கத்தை கடைசியாக நடந்த அந்த கூட்டத்திலே நம்ம பார்த்தோம். உள்ளுக்குள்ளால எழுந்திருக்கக்கூடிய பல்வேறு சிறு சிறு மோதல்கள், பிளவுகள், பிரச்சனைகள், இவர்கள் இந்த எலெக்ஷனை தவெக கட்சி எப்படி எதிர்கொள்ளப் போகிறது அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் இதிலிருந்து உருவாகி இருக்கிறது. இவர்களுடைய வேகத்திற்கு பெரிய தடைக்கல்லை சென்சார் போர்டு வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. என்ன நடக்க போகிறது வரக்கூடிய நாட்கள்ல அப்படிங்கிறது இனிதான் நமக்கு தெரியும். இந்த ஜனநாயகன் திரைப்படக்குழு என்ன முடிவெடுக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்க இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகுமா விரைவில், இல்லை என்று சொன்னால் பெட்டிக்குள் அடங்கி விடுமா? இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.